அந்த ஈசல் எடுத்து விட வைங்கண்ணே.
கொஞ்சம் லேட்டாக வாங்க, முடிச்சுட்டு வந்துருங்க. ஆ? வாங்க வாங்க வாங்க, லேட்டாக வாங்க, முடிச்சு வந்துருங்க பாருங்க.
என்ன?
கூப்பிடுங்க அப்படியே கூப்பிடுங்க ஆசைப்படுறீங்க.
என்ன அப்பா எங்க இது அண்ணனை காணா?
கடைக்கு துபாய் சேர்க்க வந்துருக்காரு, அவர் நல்லா எடுப்பா.
அவரு சீட்டு காசு வாங்க வந்திருக்காரு. அண்ணே உங்களை தான் இங்கிட்டு வாங்கண்ணே. காணா, நான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஏன் இங்கே வந்து நின்னா விழுவ மாட்டேங்குதுண்ணா? ஏன்டா நீ காணா பணம் கட்டுறனாலயா? சரி தள்ளி நின்னு, கொஞ்சம் தள்ளி நின்னு அப்படியே. வெறியா? அது எல்லாம் நூல்னா வந்துருச்சு வேறு.
10வது மாதம் 3 பேருக்கு 1/2 பவுன் மோதிரம்.
தள்ளி நிற்க மாட்டேன், வீடியோ எடுக்க முடியல.
என்ன பாப்பா?
நல்லா தெளிவாக காமிச்சிருங்க. இதை அப்படியே கீழே வச்சிருங்க ஃபஸ்ட்டு. டே கொஞ்சம் தள்ளி தான் நின்னோடா.
தினகரன் நட்சத்திரம்.
ஓடு. ஐயோ ஐயோ. அண்ணா இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க. என்ன நடக்குது, என்ன நடக்குது?
போட்டோ எடுப்பாளா?
ஓகே அடுத்து எடுங்க. இந்தாங்க. சம்பவம்
பாப்பா இல்ல தம்பி. தம்பி எருமா தம்பி.
86.
எல்லாம் கீழே வருது, மேலே போக மாட்டேங்குது. அண்ணே மாற்றிக்குவோம்ண்ணே நம்பரை.
டைசி அந்தோனி ஏகனி வயல்.
பாத்திரல ஒரு பவுன் கேட்குறாப்புல. ஒன்றும் இல்லை, சீட்டை மாற்றிக்குவோம்.
லாஸ்ட்டு கடவுளை வேண்டிக்கோங்க.
நல்லா வேண்டிக்கிறீங்களா?
பார்ப்போம் இது யாருக்குன்னு. அப்படியே கீழே வச்சிருங்க.
160.
கிழிஞ்சது போ.
பணம் கட்டல.
பணம் கட்டலையா?
நான் சொன்னேன், நீங்க கேட்கல.
சரி, தூக்கி உள்ளே போடுங்க, உள்ளே போடுங்க. அவ்வளோதான்.
இவங்க கரெக்டா கட்டி இருக்கலாம்ல.
லாஸ்ட்டு ரொம்ப சொதப்புதே.
ஒண்ணே ஒன்று எடுமா?
இந்த இது ரொம்ப சுத்துது ஏங்க?
தானே நூல் பாதி குழுக்கில் குழுக்கல பாதி நூல் இதாயிருச்சு.
குழுக்குன்னு சொல்றீங்களே.
அதை கரெக்டா பாருங்க, ஒரு சீட்டு தான் இருக்குதான்னு பார்த்துட்டு பிரிங்க.
விட்டு வாடா, தலையை தலையே சொல்லுவாப்புலடா. இருடா.
பின்னாடி போயிடுச்சு.
இருங்க இருங்க, கட்டியிருக்காங்க பாவம்.
அறந்தாங்கி 45.
பேரு விமலா.
அண்ணா அப்படியே தூக்கி காட்டுங்கண்ணே. அப்படியே தூக்கி காட்டு. ஓகே. அண்ணே கேட்டு கொடுத்து விடுங்க. அப்படியே ஒரு ஒரு அட்டை நம்பரை கேட்டு கொடுத்து விடுங்க.
200.
ஆ ஓகே.
404 கொண்டு போடுங்க. 404.
38 கொண்டு போடுங்க. அப்பனா ரெண்டு நம்பர் எனக்கு தெரியாது.
அவங்க வரணும் வர்ற
வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஆள் வந்திருந்தா ஓகே, ஒவ்வொரு கொடுத்துருங்க.
ஆள் வந்திருக்கு 500க்கு.
உங்க 318.
319.
அப்படியே நம்பரை குறிச்சிக்கோங்க.
அப்பனா நீங்க டிஃபன் பாக்ஸ் வாங்கிக்கோங்க. சித்தி பேர் சித்தி பேருக்கு நீங்க ஒன்று வாங்குங்க.
கேறாங்கம்மா எனக்கு.
வாங்குங்க, நான் வாங்கி போயிருவேன்.
ஓடாங்கிட்டு.
அதுக்கடுத்து உங்க பேருக்கு.
அவங்களுக்குலாம் இல்லைடா, அவங்களுக்குலாம் வந்தாதான்.
தூக்கிட்டு வந்திருக்காங்க, ஒன்று கொடுக்குறது இல்ல.
அண்ணே கையை கெடுக்குதுன்னு வேற என்ன? அதான் ஒரே கூட்டமாகவே நிற்கிது.
பரிசு நீங்க வாங்க.
<laughs>
யார் இன்னொரு ஆளு?
பெருசா அண்டா இருக்கு வேணுமாடா?
சீட்டு யாரோ
நம்பர் தெரியலாம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, கொடுக்கறது இல்லை.
நீ வரல.
ஆஹா, அவங்க சம்மந்தமே இல்லாதக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம். தப்பா இருக்கா என்ன? என்ன ஐயோ நமக்கே இந்த இதை எடுத்து சொல்கிறேன், இதை எடுத்து உள்ள வை, இதை எடுத்து உள்ள வச்சிரு.
நமக்கு எடுத்து வச்சுக்கல. கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
கையை வேற கடுக்குது.
நபருக்கு ஒன்று.
இதெல்லாம் மறைச்சு மறைச்சு இருந்தால் எங்கிட்ட எடுக்கிறது வீடியோ?
154. பல்சர் தான் எடுக்கிறேன்.
இருங்க, அப்படியே உங்களை தான் ஃபஸ்ட்டு தமிழில் போகணும். அப்படியே வச்சுங்க, வைங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன போட்டோ எடுக்கல. ஓகே.
497 மேல்மங்கலமா? 497.
அண்ணே டப்பா முடிஞ்சுண்ணே.
வாங்கிட்டு போறேன் கையோட. நாங்க பல்சர் வாங்கிட்டு குற்றாலம் போறோம். நாங்க பல்சர் எடுத்துட்டு குற்றாலமா ஆலப்புழா போறோம்.
பல்சரா?
பல்சர். நம்ம பல்சர் முடிவு பண்ணி வச்சுட்டா பேச்சு மாறக்கூடாது. உங்களுக்கு பல்சர்.
கடைசி நாலு
மதனே, ஆலப்புழா நாங்க பல்சர்ல போறோம்.
ஒண்ணுதான். இல்ல ஒண்ணுதான். ரெண்டுதான் இருக்கு, முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். உனக்கு
அண்ணே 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 அண்ணே
என்ன பரிசு?
புது கதையா இருக்குது.
போட்டிருக்கோம்ல.
எல்லாருமே நாலு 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 சீட்டு போட்டு வச்சிருக்காரு.
மோதிரத்தை தெரியும்னு பார்த்தா.
சரி, அவ்வளோதான் முடிஞ்சா?
சரி, சின்னகரை போய் ஏதாச்சும் வாங்கிட்டு சொல்லுங்கப்பா. என்னப்பா அது?
வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தானே மோதிரத்தை கொடுப்போம்.
ஆ.